கர்த்தருடைய வழிகளில் நடக்கிற மனிதன் நீதி தவறான், வாக்கு தவறான் என்பதற்கு இது ஆஹ் ஒரு நற்பெயராக, ஒரு நல்ல உதாரணமாக தாவீது ராஜா வாழ்ந்திருக்கிறார். மிக சிறப்பான ஒரு நல்ல காரியமாய் இருக்கிறது. தாவீது ராஜாவின் வாழ்க்கை ஒவ்வொரு அசைவுகளும் நீதியை போதிக்கிறது. அந்த நீதி மார்க்கத்தை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நாமும் சிறந்தவர்களாக வாழ முடியும். இந்த வேத வாக்கியங்களை நாம் கற்றுக்கொண்டு வசனத்தை தியானித்து நம் வாழ்க்கையிலும் எந்தெந்த சூழ்நிலையில் எப்படி வாழ வேண்டும், எதை செய்ய வேண்டும், எது நீதி எது அநியாயம் என்பதை புரிந்து நடந்து கொள்ள நமக்கு உதவியா இருக்கும். வேத புத்தகத்தை வாசித்து அதன்படி நடக்கும்போது நீதியின் பாதையில் வாழ்ந்து சமாதானத்திற்குள் பிரவேசிக்கலாம், நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளலாம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு சாமுவேல் ஒன்பது பத்து அதிகாரங்கள். தாவீது ராஜாவின் வாழ்க்கையை குறித்து தியானித்து வருகிறோம். அவரது நீதியின் அரசாட்சியையும் அவரது தனிப்பட்ட நீதியுள்ள வாழ்க்கை முறையையும் நாம் ஆராய்ந்து வருகிறோம். இந்த செய்தியில் தாவீது ராஜா கொடுத்த வாக்கை எந்த அளவுக்கு காப்பாற்றுகிற நல்ல மனிதராக வாழ்ந்திருக்கிறார், அவருடைய நீதி எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பது புரிகிறது. அவர் சவுல் ராஜாவுக்கு பயந்து வனாந்தரத்தில் திரிந்த போது யோனத்தானுக்கு அவர் உடன்படிக்கை செய்து கொடுத்தார். நான் உன் சந்ததியை அழிக்க மாட்டேன், நான் உன்னை பாதுகாப்பேன் என்று சொல்லிக் கொடுத்தார். அதே போல அந்த செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து இந்த சூழ்நிலையில் சவுல் ராஜா, யோனத்தான் போன்றவர்கள் எல்லோரும் மரித்த பின்பு, இஸ்போசேத்தும் மரித்த பின்பு, சவுலின் குமாரரான இஸ்போசேத்தும் மரித்த பின்பு, அந்த குடும்பத்தில் வேறு யாராவது நாம் உதவி செய்யும்படியாக நம்முடைய உதவிக்கு எதிர்பார்க்கிற ஜனங்கள் யாராவது இருக்கிறார்களா என்று தாவீது ராஜா தன்னுடைய ஊழியக்காரரை நோக்கி கேட்கிறார். அதாவது சவுலின் குடும்பத்திற்கு நாம் நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக எப்படி செய்யலாம், யாராவது இருக்கிறார்களா உதவி பெறுவதற்கு என்று தன் ஊழியக்காரரை கேட்கிறார்கள். அதற்கு தன் அதற்கு தாவீது ராஜாவின் ஊழியக்காரர்கள் சவுல் ராஜாவின் வீட்டு வேலைக்காரரான சீபாவை அழைத்து வருகிறார்கள். அவரிடம் கேட்டால் தெரியும் என்று சொல்லுகிறார்கள். சவுலின் வீட்டு வேலைக்காரரான சீபாவை அழைத்து விசாரிக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். அப்படியே சவுல் ராஜாவின் வேலைக்காரரான சீபா அழைக்கப்படுகிறார். அவரை கூப்பிட்டு கேட்கும்போது தாவீது ராஜா கேட்கிறார், நீதான் சீபாவா என்று விசாரிக்கிறார். முதலில் ஆமாம் என்று சொன்னது பின்பு, சவுல் ராஜாவின் குடும்பத்தில் யாராவது இருக்கிறார்களா, அவர்களை பாதுகாக்க வேண்டுமா என்று கேட்கிறார். அதற்கு சீபா, மேவிபோசேத் என்னும் யோனத்தானின் குமாரர் இருக்கிறார், அவர் இரண்டு காலும் இல்லாத முடவராய் இருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார் என்று அந்த வேலைக்காரர் சொன்னார். அதை கேட்ட தாவீது ராஜா மேவிபோசேத்தை அழைத்து வரும்படி சொல்லுகிறார். மேவிபோசேத் அழைத்து வரப்படுகிறார். அப்பொழுது அங்கு வந்த மேவிபோசேத் தலை குனிந்து தாவீது ராஜாவை வணங்குகிறார். அப்பொழுது தாவீது ராஜா, யோனத்தானின் குமாரன் நீதானா என்று விசாரித்து, நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது மேவிபோசேத், நான் ஒரு செத்த நாயை போன்றவன், அவருக்கு இரண்டு காலும் இல்லாததினால் அவர் அப்படி சொல்லுகிறார், எனக்கு நீர் கிருபை பாராட்டினீரே என்று சொல்லுகிறார். அதற்கு தாவீது ராஜா, நீ இனி எப்பொழுதும் நித்தமும் என் பந்தியில் அப்பம் புசிக்க வேண்டும், தினமும் மூன்று வேளையும் எப்பொழுதும் என்னுடன் கூட நீ உட்கார்ந்து சாப்பிட வேண்டும், என்னுடன் கூடவே இருக்க வேண்டும் என்று சொன்னார். அது மட்டும் அல்லாமல் சவுல் ராஜாவுக்கு இருந்த அத்தனை சொத்துகளையும், அவர் வீட்டிற்கு இருந்த உண்டான அத்தனை சொத்துகளையும் சீபாவின் வசம் ஒப்புவித்தார். நீ அதை பாதுகாத்து மேவிபோசேத்துக்கு நீ பணம் சேர்க்கும்படியாக அவருடைய சொத்தை நீ பராமரிக்க வேண்டும் என்று சீபாவை கட்டளையிட்டார். சீபாவுக்கு பதினைந்து குமாரர்களும் இருபது வேலைக்காரர்களும் இருந்தார்கள். அந்த சீபா எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து கொண்டார். அவருடைய வருமானம் அந்த நிலத்திலும் தாவீது ராஜா கொடுத்த அத்தனை சொத்துக்கள், அதாவது சவுல் ராஜா வாழும்போது அவருடைய சொந்த குடும்பத்திற்கென்று வைத்து கொண்டிருந்த அவருடைய நிலங்கள், அவர்களுடைய பொன் பொருள் போன்ற எல்லா காரியங்களும் மேவிபோசேத்துக்கு தாவீது ராஜா கொடுத்து விட்டார். எதையும் எடுத்துக்கொள்ளவில்லை. கொடுத்துவிட்டு அதற்கு பொறுப்பாளராக சீபாவை நியமிக்கிறார். ஏனென்றால் இவர் மேவிபோசேத்திற்கு கால்கள் இல்லாதவர் என்பதினால் சீபாவை பொறுப்பாளராக நியமித்து அதை பார்த்து கொள்ளும்படி சொல்லுகிறார். இப்படியாக மேவிபோசேத்திற்கு தாவீது ராஜா இரக்கம் காட்டுகிறார். இது எவ்வளவு பெரிய மேன்மையானதாய் இருக்கிறது. அன்று யோனத்தானுக்கு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து யோனத்தான் பல முறை தாவீது ராஜாவின் உயிரை அவருடைய தந்தையிடமிருந்து காப்பாற்றி இருக்கிறார். சவுல் ராஜா கொல்ல வரும் பொழுதெல்லாம் அதை பற்றிய செய்தியை தாவீதுக்கு சொல்லி தாவீதின் ஜீவனை காப்பாற்றுகிறார். அதற்கு பதிலாக தாவீது ராஜாவும் யோனத்தானுடன் உடன்படிக்கை செய்கிறார். நான் உயர்ந்திருக்கும் போது உங்களுடைய குடும்பத்திற்கு உதவி செய்வேன் என்று.
அந்த வாக்கை நிறைவேற்றும்படியாக தாவீது ராஜா இப்பொழுது மேவிபோசேத்திற்கு இரக்கம் காட்டி அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். மேவிபோசேத்திற்கு ஒரு சிறுவன் இருந்தான், ஒரு மகன் இருந்தான், சிறுவனாய் இருந்தான். இந்த நிலையில் தாவீதின் குடும்பம், அதாவது மேவிபோசேத்தின் குடும்பம் தாவீதின் வீட்டில் அரண்மனையில் சேர்ந்தது. அவர்கள் எருசலேமிலேயே இருந்தார்கள். ஏனென்றால் தினமும் மேவிபோசேத் தாவீதுடன் சாப்பிட வேண்டும் என்ற காரணத்தினால். ஏனென்றால் தன் கண்ணெதிரே வைத்து அவரை பார்த்து கொள்ள தாவீது ராஜா விரும்புகிறார். யோனத்தானை நேசித்த அந்த அன்பு, அந்த நேசம் அவருடைய குமாரனிடத்தில் காட்டுகிறார். இது மிகப்பெரிய சிறந்த விஷயமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வழிகளில் நடக்கிற மனிதன் நீதி தவறான், வாக்கு தவறான் என்பதற்கு இது ஆஹ் ஒரு நற்பெயராக, ஒரு நல்ல உதாரணமாக தாவீது ராஜா வாழ்ந்திருக்கிறார். மிக சிறப்பான ஒரு நல்ல காரியமாய் இருக்கிறது. தாவீது ராஜாவின் வாழ்க்கை ஒவ்வொரு அசைவுகளும் நீதியை போதிக்கிறது. அந்த நீதி மார்க்கத்தை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நாமும் சிறந்தவர்களாக வாழ முடியும். இந்த வேத வாக்கியங்களை நாம் கற்றுக்கொண்டு வசனத்தை தியானித்து நம் வாழ்க்கையிலும் எந்தெந்த சூழ்நிலையில் எப்படி வாழ வேண்டும், எதை செய்ய வேண்டும், எது நீதி எது அநியாயம் என்பதை புரிந்து நடந்து கொள்ள நமக்கு உதவியா இருக்கும். வேத புத்தகத்தை வாசித்து அதன்படி நடக்கும்போது நீதியின் பாதையில் வாழ்ந்து சமாதானத்திற்குள் பிரவேசிக்கலாம், நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளலாம். அடுத்ததாக அம்மோன் புத்திரரின் ராஜா மரித்தார். அதற்கு பின்பாக அவரது குமாரனான ஆனூன் ராஜாவானார். இப்படிப்பட்ட நிலையில் இந்த செய்தியை கேள்விப்பட்ட தாவீது ராஜா ஆனூனுக்கு ஆறுதல் சொல்லும்படியாக, ஏனென்றால் அம்மோன் புத்திரரின் ராஜா தாவீதுக்கு உதவி செய்திருக்கிறார், அதனால் ஒரு ஆறுதல் சொல்லும்படியாக, நட்பின் நிமித்தம் ஆறுதல் சொல்லும்படியாக தாவீது ராஜா தன்னிடத்திலிருந்து ஆட்களை அனுப்புகிறார். தூதுவர்களை அனுப்பி ஆனூனுக்கு ஆறுதல் சொல்ல அனுப்புகிறார். அந்த தூதுவர்கள் போகிறார்கள். போய் ஆனூனிடம் பார்த்து பேச போகிறார்கள். அப்பொழுது அங்கிருந்த அம்மோன் புத்திரரின் பிரபுக்கள், அரண்மனையிலிருந்த பிரபுக்கள் அந்த ராஜாவாகிய ஆனூனிடம், தாவீது உமக்கு ஆறுதல் சொல்ல அனுப்பவில்லை என்று வீண் பழி சுமத்துகிறார்கள். அதாவது தாவீது ராஜா ஆட்களை அனுப்பி வேவு பார்க்கிறார் யுத்தம் செய்வதற்கு. இது யுத்தம் செய்வதற்கே ஒழிய உம்முடைய தகப்பனார் இறப்பிற்கு ஆறுதல் சொல்வதற்கு அல்ல என்று தவறான உபதேசத்தை ஆனூனுக்கு சொல்லுகிறார்கள். ஆனூன் அதை நம்பி, தன்னுடைய பிரபுக்களின் செய்தியை நம்பிக்கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு தாவீதை நம்பாமல் அந்த அங்கு வந்த ஆறுதல் சொல்ல வந்த அந்த தூதுவர்களை நோக்கி அவர்களை பிடித்து அவர்களுடைய தாடியை பாதி வரைக்கும் ஆஹ் எடுத்து விட்டு தாடியை எடுத்து விட்டு அவர்கள் உடைகளை பாதி வெட்டி அலங்கோலப்படுத்தி அவர்களை அனுப்பிவிட்டார். அவர்கள் சட்டை இல்லாமலும் பாதி தாடியுடனும் அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டார்கள், அவமானப்படுத்தப்பட்டு அனுப்பப்பட்டார்கள். இந்த செய்தி அவர்கள் வந்து சேரும் முன்னே தாவீது ராஜாவுக்கு சொல்லப்பட்டது. அதை கேட்ட தாவீது ராஜா அவர்களை அங்கேயே எரிகோவிலேயே நில்லுங்கள், அங்கேயே இருங்கள், உங்களுடைய தாடி வளரும் வரைக்கும் நீங்கள் அங்கேயே இருங்கள் என்று ஆட்களை அனுப்பி சொல்லி அங்கேயே தங்க வைத்தார். பின்பு தாவீது ராஜா யுத்தத்திற்கு புறப்பட்டார் அம்மோன் புத்திரரை நோக்கி. தாவீது ராஜா கோபமாய் இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்ட அம்மோனியர்கள், அம்மோனின் ராஜா ஆனோன் தன்னுடன் சேர்ந்து யுத்தம் செய்வதற்காக பல கூலி ஆட்களை, கூலி படையாட்களை தேடிக்கொண்டான். சுமார் மூன்று நான்கு தேசங்களில் இருந்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆட்களை தேர்ந்து கொண்டு யுத்தத்திற்கு தனக்கு துணையாக தெரிந்து கொண்டு ஆயத்தப்படுத்தி கொண்டான். அப்படி ஆயத்தப்படுத்தி இருக்கும் பொழுது தாவீது ராஜா தன்னுடைய சேனையோடு யோவாபை அனுப்பி அவர்களோடு யுத்தம் செய்யும்படி சொல்லுகிறார். அப்பொழுது அவர்கள் தோற்று போகிறார்கள், முறியடிக்கப்படுகிறார்கள். தாவீது ராஜாவுக்கு விரோதமாக எழும்பி வர யாருக்கும் துணிவில்லை என்ற நிலையில் இருந்தது. இப்படியாக தாவீது ராஜா இஸ்ரவேலை நீதியின்படியும் நியாயத்தின்படியும் அவர் ஆளுகை செய்து தனிப்பட்ட மனிதனாக கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தார். தன் தேசத்தையும் பரிசுத்தமாக காத்து கொண்டு நீதியின்படியும் நியாயத்தின்படியும் நியாயம் விசாரித்து அவர்களை வழி நடத்தினார், தேசத்தை ஆளுகை செய்தார். தாவீது ராஜா மேவிபோசேத்துக்கு இரக்கம் காட்டியதும் தான் சொன்ன வாக்கை நிறைவேற்றுவதை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தாவீது ராஜா மேவிபோசேத்திற்கு இரக்கம் காட்டிய காரியத்திலிருந்து அவருடைய வாக்கு தவறாமை நமக்கு புரிகிறது. நாமும் அப்படியே வாழ வேண்டும். அதே போல அம்மோனின் ராஜா யுத்தத்திற்கு வரும்போது, ஆனோன் யுத்தத்திற்கு வரும்பொழுது தன்னுடைய திறமை பலம் முழுவதையும் காட்டி அவர்களை முறியடித்தது கர்த்தர் கூட இருந்ததினால். கர்த்தரை கேட்டுதான் ஒவ்வொரு முறையும் யுத்தத்திற்கு போவார் தாவீது ராஜா. கர்த்தரின் சித்தத்தை செய்து அதனால் எல்லாவற்றிலும் வெற்றி பெற்ற அவருடைய திறமை, அவருடைய நேர்மை, அவருடைய கீழ்ப்படிதல், கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற குணம், அவருடைய தாழ்மை எல்லாம் விளங்குகிறது. இப்படிப்பட்ட நற்குணங்களை தாவீது ராஜாவின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலும் இவ்வுலக வாழ்க்கையில் நீதி நியாயங்களின்படி நடந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நம் இருதயத்தை தாழ்த்தி பரிசுத்தமாய் வாழ்வோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களாய், கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற மனமுள்ளவர்களாய் நாம் மாறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.